நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. NextGen Astro channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இது புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போங்க. இந்த புரட்டாசி மாதமானது குரோதி வருடம் ஆங்கிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17/9/2024 சதய நட்சத்திர நாளில் செவ்வாய்க்கிழமையில பிறக்குதுங்க. அன்னைக்கு அதாவது புரட்டாசி 1ஆம் தேதியே வந்து பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. காலையில 11:21 பௌர்ணமி திதி ஆரம்பிக்குதுங்க. இந்த புரட்டாசி 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18/9/2024 அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பிக்குதுங்க. இந்த மகாலயபட்சம் நம்ம அதாவது இந்த வருடம் முழுக்க நம்ம மூத்தோர் கடன் நம்ம எது செய்யினாலும் சரிங்க, நீத்தோர் கடன் செய்யலினாலும் இந்த மாதங்கள் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த திதியாகட்டும் தர்ப்பணம் ஆகட்டும் நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த. அதுவும் குறிப்பாக இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்கங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம வந்து வழிபாடு பண்ணுறது மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுக்க நம்ம வந்து அன்னதானம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நீத்தாருக்கு போகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் வந்து உணவு தானம் பண்ணுறதும் நீர் தானம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை 2/10/2024 அமாவாசை. அடுத்து புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை 3/10/2024 அன்னைக்குங்க நவராத்திரி ஆரம்பிக்குது. மிகச்சிறப்பான நவராத்திரி பண்டிகை. புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 11/10/2024 அன்னைக்கு ஆயுத பூஜைங்க. அடுத்து புரட்டாசி மாதம் 26 சனிக்கிழமை 12/10/2024 அன்னைக்கு விஜயதசமி பண்டிகைங்க. இது வந்து ஆண்டு அதாவது நாடு முழுவதும் மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு மிக அற்புதமான பண்டிகை இந்த புரட்டாசி மாதத்துல. அடுத்து புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி வியாழக்கிழமை 17/10/2024 அன்னைக்கு பௌர்ணமிங்க. இந்த மாதத்துல 2 பௌர்ணமி வர்றது மிகச் சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி மகாலய அமாவாசையும் இந்த வருஷத்துல ரொம்பவே சிறப்பு. இது வந்து இந்த மாதத்தோட சிறப்புகளை பார்த்துட்டோங்க. அடுத்து கிரக நிலைகள் இந்த மாதத்துல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷபத்துல குரு இருக்காருங்க, மிதுனத்துல செவ்வாய் இருக்காரு, மாத தொடக்கத்துல சிம்மத்துல புதன் இருக்காருங்க. செப்டம்பர் 19க்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு போறாரு. அடுத்து அக்டோபர் 6ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா துலாம் ராசிக்கு போறாருங்க.
துலாம் ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு போறாரு. கன்னி ராசியில வந்து பாத்தீங்கன்னா சூரியன் இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, கேது இருக்காருங்க. மாதம் முழுவதும் புரட்டாசி மாதம் முழுவதும் சூரியன் கன்னிலேயே இருப்பாருங்க. கேதுவும் அப்படியே தான். அந்த ரெண்டு கிரக நிலைகள்ல எந்த மாற்றமும் கிடையாது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு துலாமுக்கு போறாருங்க. கும்பத்துல சந்திரன் இருக்காருங்க. அதே மாதிரி சனி வக்ரமா இருக்காரு. மீனத்துல ராகு இருக்காருங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக நிலைகள்ங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தொடர்ச்சியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய பார்த்துட்டு இருக்கீங்க, கமெண்ட்ல நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க, நாங்கள் கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கால் பண்ணி உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு நீங்கள் வந்துட்டு சஜஷன் கேட்குறீங்க. நான் கரெக்டாக ப்ரெடிக்ஷன் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் மேலும் நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கான முழு ப்ரெடிக்ஷன்ஸை தெளிவாக சொல்கிறேங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கான புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், பூராடம் நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரத்தோட முதல் பாதம், ஆக மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள் இந்த தனுசு ராசியில இருக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுங்க. குரு பகவானோட தன்மை இவங்க கிட்ட பரிபூர்ணமா இருக்கும். அடுத்தவங்களுக்கு நல்ல வழிகாட்டையா இருப்பாங்க, பொறுமையா இருப்பாங்க. அதாவது வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் பேசக்கூடிய ராசிக்காரங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. இவ்வளோ சிறப்பான இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரக நிலைகள் பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பொதுவான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க, உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகுங்க. பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஏற்றம், கூடவே ஒரு சுப செலவுகள், கொஞ்சம் வந்துட்டு நினைத்ததை நினைச்ச நேரத்துல செஞ்சு முடிக்கணுங்க. இந்த ஒரு தன்மை இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் ராசிநாதன் ஆகிய குரு வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்காருங்க. மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நான் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அடுத்து ரெண்டாம் இடத்த குரு பாக்குறாருங்க. அப்ப பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் பண்றவங்களுக்கு ரொம்பவே இந்த மாதம் சூப்பரா இருக்கும். அடுத்து 3ஆம் இடத்துல சனி வக்ரமா இருக்காரு. குடும்பத்துல சில சில பிரச்சனைகள் வந்து சரியாகுங்க. அரசியல்ல பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா நீங்க ஃபோன்ல பேசும்போதோ இல்லை இன்டர்வியூ கொடுக்கும்போதோ கொஞ்சம் கவனமா கொடுங்க. ஃபோன்ல பேசும்போது அதை ரெக்கார்ட் பண்ணி பப்ளிஷ் பண்ணி தேவையில்லாம சிக்கல்கள் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதுல கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் கடினமா போராட வேண்டியிருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் புதுசா வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. ராகு 4ஆம் இடத்துல இருக்காருங்க. அப்ப மூதாதையர் சொத்து ஏதாவது கிடைக்காம இதுல பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு தீரத்துக்கான வாய்ப்பு. ஏன்னா செவ்வாயோட பார்வை அங்க படுது. செவ்வாய்னா நிலம் சொத்துக்கான காரகருங்க. அப்ப அவரு 4ஆம் இடத்துல வந்து பாக்குறனால மூதாதையர் சொத்துக்கள்ல பிரச்சனை நீங்க அந்த சொத்துக்கள் உங்களுக்கு கட்டாயம் சேருங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கான அந்த ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அடுத்து 5ஆம் அதிபதி செவ்வாய் 7ல இருக்காருங்க. அப்ப நாங்க ரொம்ப நாளா நாங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் விரும்பிட்டு இருக்கோங்க, எங்களுக்கு திருமணத்துக்கு பெரியவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மாதம் நீங்க அவங்க கிட்ட உங்களோட சூழ்நிலையை எடுத்து சொல்லும் போது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு காதல் திருமணம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி வளர்ந்த குழந்தைகள் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு யோகம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கறதாகட்டும், நீங்க நினைச்ச ஒரு இடமாறுதல் வந்து இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களை புரிஞ்சுக்காதவங்க உங்க கூட ஒர்க் பண்ணாங்கன்னா அப்ப அவங்க உங்களுக்கு இந்த சமயத்துல உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து நல்ல உதவி பண்ணக்கூடிய ஒரு சூழல் ரொம்பவே நல்லா இருக்கு. 7ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப உங்களோட மனைவியோட உங்க வாழ்க்கை துணையோட சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா அந்த தொழில்ல உங்க வாழ்க்கை துணை உதவியால ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்கும். அடுத்து 8ஆம் அதிபதியான சந்திரன் வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப நீங்க உங்களோட முயற்சியில ஒரு திடீர் சக்சஸ் கிடைக்கும். ரொம்ப நாளா ஒரு காரியத்தை வந்து நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு திடீர் சக்சஸ் கிடைக்குங்க. 9ஆம் அதிபதி 10ல இருக்காருங்க. அப்ப 9னா தந்தைங்க. தந்தை தொழில் செய்யறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அடுத்து 10ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், சூரியன், கேது சேர்க்கை, செவ்வாய் பாக்குறாரு, குரு பாக்குறாரு. இது வந்து தொழில் ஸ்தானத்துல ஒரு மிக அற்புதமான அமைப்புங்க. அப்ப பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களாகட்டும், கலைத்துறையில் இருக்கவங்களாகட்டும், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, ஆன்மீக துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாத காலம், அதே மாதிரி டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த காலம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. தனவரவு நல்லா இருக்கும், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு நல்லா இருக்கும். நிரந்தர பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் சூப்பரா இருக்கு. அப்புறம் 10ஆம் அதிபதி 11ல ஆட்சியில இருக்காரு. 11ஆம் அதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி பெற்றிருக்கிறார். இது அற்புதமான பணவரவை கொடுக்கக்கூடிய இடங்க. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து புத ஆதித்ய, அதாவது புத சுக்கிர யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. தொழில ஒரு நல்ல முன்னேற்றம், இடம் பூமி விற்பனை நடந்து நீண்ட நாளா ஒரு நிலத்தை விற்கணும்னு நினைச்சேங்க, அந்த நிலத்தை விற்க முடியல, இப்ப விற்கலாம், அதன் மூலியமாக ஒரு பண வருவுங்க. உங்க வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும், அதன் மூலியமாக ஒரு பண வரவு. வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். படிக்கக்கூடிய மாணவர்கள் இவ்வளவு நாள் நம்ம இந்த விஷயத்த நம்மளால படிக்க முடியுமா, இதை சாதிக்க முடியுமா அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்திருக்கும். இந்த சமயம் நீங்க எல்லாத்தையும் சாதிக்க முடியும், நல்லா நாளையும் படிக்க முடியும், ஒரு தன்னம்பிக்கையோட படிக்க ஆரம்பிப்பீங்கங்க. சிறிய முதலீடு போட்டாலும் ஒரு பெரிய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. வெளிநாடு வாய்ப்பு நல்லா இருக்குங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் ரொம்பவே நல்லா இருக்கு. 12ஆம் இடத்தை குரு பாக்குறாருங்க. கூடவே சனியும் சேர்ந்து பாக்குறதுனால செலவுகள் நிறைய இருந்தாலும் சுப செலவா மாத்தி கொடுக்கும். இந்த மாதம் இன்னும் நிறைய வந்து ஒரு நல்ல மாதமா நாங்க பயன்படுத்திக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை சாற்றி வழிபாடு பண்ணுறதும், அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு செவ்வரளி மலர் சாத்தி வழிபடுறதும், யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறதும் இந்த மாதத்தை உங்களுக்கு சாதகமான மாதமாக மாற்றி கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.